நமது 5வது மண்டல குழு தலைவரும் தாம்பரம் மேற்கு பகுதி செயலாளருமான அன்புக்குரிய அண்ணன் எஸ் இந்திரன் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
மண்டல குழு தலைவராக எனக்கும் பொறுப்பு வாய்த்து எனக்கும் பொறுப்பேற்று செய்து கொண்டிருக்கின்ற பணி இந்த மாநகராட்சியின் மூலமாக இந்த பகுதிகளெல்லாம் நாம் எப்படிப்பட்ட பணிகளை ஆற்றியிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் தளபதியுடைய ஆட்சி இன்றைக்கு எனக்கு முன்பு பேசியவர்களைப் போல மிக சிறந்த ஒரு ஆட்சியாக தமிழ்நாட்டில் ஆட்சி இந்திய அளவிலே இன்றைக்கு இந்தியாவிலேயே புகழ்பெற்று ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைகிறது சொன்னால் நம்ம தளபதியுடைய தமிழ்நாடு ஆட்சி தான் என்று நாங்கள் சொல்லவில்லை, ஒன்றிய அரசாங்கமே சொல்லுகின்றது. இன்றைக்கு பொருளாதாரத்திலும் சரி தொழில்துறையிலும் சரி சிறந்து விளங்குகின்ற ஒரே ஆட்சி இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு. முதல் மாநில தலைவர் முதல் முதலமைச்சராக ஒரு நம்பர் 1 முதலமைச்சராக இருப்பதும் நம்முடைய முதலமைச்சர் என்றுதான் ஒன்றிய அரசாங்கத்துடைய குறிப்பு சொல்லுகின்றதை தவிர நாங்கள் சொல்லவில்லை. அந்த அளவுக்கு சாதனை படைத்திருக்கின்ற ஆட்சியாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கின்ற ஆட்சியில தான் இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சியாக ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு மாநகராட்சியின் சாதனையாக இன்றைக்கு பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநகராட்சி இன்றைக்கு மாடம்பாக்கம் இந்த பகுதியிலே மிக அதிகமான பகுதியிலே மண்டல தலைவர் என்கின்ற முறையிலே நானெல்லாம் மாடம்பாக்கம் மாவட்டம் செம்பாக்கம் பகுதியாகட்டும் இந்த பகுதியிலே மிக சிறந்த பணிகளை ஆற்றிருக்கின்ற பணிகள் இங்கே அதிமுக ஆட்சியை செய்ய முடியாத செய்யக்கூடாத ஆட்சிகளை புறக்கணித்து இந்த மாடம்பாக்கம் பகுதியில் எந்த பணியுமே செய்யாமல் 10 ஆண்டு காலம் இந்த பொருள் சேதத்தை ஏற்படுத்தி மாடம்பாக்கத்தை கொள்ளையடித்ததை தவிர வேறு எதுவுமே செய்யாமல் இருந்த இந்த அதிமுக ஆட்சியின் போக்கை மாற்றி இன்றைக்கு மாடம்பாக்கத்திலே மிகப்பெரிய நல்ல சாதனைகளை இன்றைக்கு மண்டலத்தின் மூலமாக இந்த பகுதியில் அனைத்தும் செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த பகுதியிலே புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி 2, 3 மேல்நிலை தேக்க தொட்டிகளை கட்டி அந்த பகுதிகளுக்கு குடிநீர் தண்ணீரை கொடுப்பதற்குண்டான வழிவகையை செய்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இறந்த பிறகு ஒருவர் இறுதியாக இறந்த பிறகு அந்த இறந்தவரை கொண்டு போய் எரிப்பதற்கு விறகுகளையும் விரட்டுகளையும் தேடிக்கொண்டிருந்து அப்படிப்பட்ட நிலையை மாற்றி அங்கேயே ஒரு மின்சார தகன மேடை அமைப்பதற்கு சுமார் 3 கோடிக்கு மேலாக செலவு செய்து அந்த இடத்திலே மாடம்பாக்கத்திலே ஒரு மின்சார தகன மேடை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் கடந்த அதிமுக ஆட்சியிலே கேட்பாரற்று கிடந்தது. சரியான கட்டிடங்கள் வசதி கிடையாது, சரியான சுகாதார வசதி கிடையாது. அப்படிப்பட்ட நிலையை போக்கி சாலைகளுமே மாடம்பாக்கத்தில் இருக்கின்ற அனைத்து தெருக்களுமே இன்றைக்கு போடக்கூடிய திட்டங்கள் தீட்டப்பட்டு நேற்றை கூட இன்றைக்கு பூஜை போட்டு இன்றைக்கு பணிகள் துவக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பணியெல்லாம் இன்றைக்கு துவங்கிக் கொண்டு செய்து கொண்டிருக்கின்றோம். வடிகால் பணியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடிகால் மட்டுமல்ல, புதிய தெரு மின்விளக்குகள் இங்கே பார்க்கலாம். கேம்ப் ரோட்ல இருந்து அகர ரோடு வரைக்கும் போனீங்கன்னா பிரகாசமா லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சியில் இருட்டு திருட வீட்டு லைட் எரிகிற மாதிரி இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா LED விளக்குகள் இன்றைக்கு கேம்ப் ரோட்ல அகர் ரோடு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா LED விளக்குகள் இரவையும் பகலாக காட்சியளிக்கின்ற அளவுக்கு மிக சுகாதாரமாக இன்றைக்கு மிகப்பெரிய LED விளக்குகள் போடப்பட்டிருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்றைக்கு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு சுகாதாரத்தை ஏற்படுத்த அந்த பணியும் நடைபெற்றிருக்கின்றது. தெருவுகளுக்கு பெயர் பலகை இல்லாமல் இருந்தது. அதிமுக ஆட்சியில் பெயர் பலகை இல்லாமல் இருந்த அந்த தெருவுக்கு பெயர் பலகையும் மாற்றப்பட்டிருக்கின்றது. பொது கழிப்பிடங்கள் இன்றைக்கு சொல்ல போனால் 3-4 பொது கழிப்பிடங்கள் ஏழை எளிய மக்களுக்கு கழிப்பிடம் இல்லாத இடத்துல 3-4 கழிப்பிடங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதோடு மட்டுமல்ல, குளம், இன்றைய குளங்கள் எல்லாம் இன்றைக்கு சீர்கெட்டு சின்னாபின்னமாக இருந்த குளங்களை எல்லாம் இன்றைக்கு சீர்படுத்தி மிக சிறப்பான குளங்களாக இன்றைக்கு நூத்தஞ்சேரி குளம் சென்று பார்த்தீங்கன்னா தெரியும், சுமார் 1.5 கோடி ரூபாய் செலவில் நூத்தஞ்சேரி குளம் இன்றைக்கு சீரமைக்கப்பட்டு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த குளத்தை சுற்றி பூங்காக்கள் அமைப்பதற்குண்டான திட்டங்கள் தீட்டப்பட்டு சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் அந்த பணியை துவக்கி இன்றைக்கு குளத்தை இன்றைக்கு மாடல் குளமாக இன்றைக்கு மாற்றுவதற்கு உண்டான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல் இங்கு பாப்பான் குளம், இங்கே பக்கத்தில் இருக்கின்ற கங்கையம்மன் கோயில் குளம், அந்த குளத்தையும் இன்றைக்கு மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்றோம். இப்படி பல பணிகளை இன்றைக்கு சரி செய்து தாம்பரம் இன்றைக்கு மாநகராட்சியாக மாறிய பிறகு பல பணிகள் இன்றைக்கு சரி செய்து கொண்டிருக்கிறோம். தாம்பரத்தில் அறிவுசார் மையம் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் முதல் கொண்டில்லை, சாதாரண 5ஆம் கிளாஸ் படிக்கிறது IAS படிக்கிற வரைக்கும் அனைவருமே அந்த அறிவுசார் மையத்தை பயன்படுத்தி இன்றைக்கு பெரிய ஒரு பதவிக்கு அடைகின்ற அளவுக்கு மிகப்பெரிய பயிற்சியை கொடுக்கின்ற அறிவுசார் மையம் இன்றைக்கு அமைத்து அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி எண்ணற்ற பணிகள் இன்றைக்கு பூங்காக்கள் எடுத்துக்கொண்டால் பிங்க் பார்க் என்கின்ற பூங்கா ஒரு மகளிருக்காக மட்டுமே பூங்கா, மகளிர் மட்டுமே அதை பயன்படுத்த முடியும், ஆண்கள் செல்ல முடியாது. மகளிருக்காக மட்டுமே தனியாக ஒரு பூங்கா மல்லீஸ்வரர் நகரில் இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு அந்த பணியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்படி எண்ணற்ற பணிகள் சொல்லிக்கொண்டே போகலாம். Steam park, science park, science park விஞ்ஞான ரீதியிலே குழந்தைகள் அந்த பூங்காவை பயன்படுத்துகின்ற அந்த விஞ்ஞான பார்க் அதுவும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இப்படி எண்ணற்ற பணிகள் இதோடு முடியவில்லை. இன்றைக்கு நம்முடைய மேயர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இன்றைக்கு கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பேசினார். மாடம்பாக்கம் செம்பாக்கம் பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை திட்டம் இல்லை, அந்த பாதாள சாக்கடை திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரும் கோரிக்கை வைத்த விளைவாக அந்த 750 கோடி ரூபாய் செலவில் இன்றைக்கு பாதாள சாக்கடை திட்டம் மாடம்பாக்கத்துக்கு வருகை சொன்னால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக ஆட்சியில் எத்தனை வருஷமா 2001 நாங்க வந்து பாதாள சாக்கடை திட்டத்தை ஆரம்பிச்சோம் தாம்பரத்தில். 10 வருஷமா அதை தூக்கி அப்படியே ஒரே போட்டா ஒண்ணுமே செய்யல. இன்னைக்கு தாம்பரத்தில் பாதாள சாக்கடை திட்டம் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகுதான் அந்த பாதாள சாக்கடை திட்டமும் செயல்பட்டு இருக்கின்றது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு எத்தனையோ திட்டங்கள் இன்றைக்கு தாம்பரத்தில் புதுசாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கடப்பேரியில் மிகப்பெரிய இங்கே இன்னைக்கு மருத்துவமனை, இன்னைக்கு வரப்போற மருத்துவமனை பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் 110 கோடி ரூபாய் செலவில், சாதாரண மருத்துவமனை இல்லை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை போல, சென்னையில் இருக்கின்ற ராஜீவ்காந்தி மருத்துவமனை போல, ஓமந்தூரார் மருத்துவமனை போல மிக பெரிய ஒரு மருத்துவமனை என்ற எல்லா வசதியிலும் கூடிய எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சிறந்த மருத்துவமனையை கடப்பேரி, தாம்பரம் கடப்பேரியில் அமைப்பதற்குண்டான பணியும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த பணியோடு சேர்த்து பக்கத்திலேயே மாநகராட்சி கட்டிடமும் அடுத்த வருஷம் மேயர் அவர்கள் மாநகராட்சி கட்டத்தில் அமர்ந்து அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மாநகராட்சி கட்டிடம் இன்றைக்கு நமக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி தாம்பரம் எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கப்படுகிறதோ, எப்பெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே முதல்வராக நாம் இருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் தான் நல்ல திட்டங்கள் தாம்பரத்துக்கு வருகை தந்திருக்கின்றன. அதை உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு நீதிமன்ற வளாகம் தாம்பரத்தில் கடப்பேரியில் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம். இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் போனால் பூந்தமல்லி போகணும், சைதாப்பேட்டை போகணும், செங்கல்பட்டுக்கு போகணும். ஆனால் அந்த நீதிமன்றத்தை கொண்டு வந்து தாம்பரத்தில் அமைத்து கொடுத்த பெருமை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. அதோடு மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கின்ற தாலுக்கா அலுவலகம், அது பக்கத்தில் இருக்கின்ற ஆர்டிஓ அலுவலகம், அது பக்கத்தில் இருக்கின்ற சிவில் சப்ளை அலுவலகம். சிவில் சப்ளை ரேஷன் கடைக்கு போகணும்னா பேர் கார்டு வாங்கணும்னா ஆலந்தூர் போகணும், பெயர் மாற்றம் போகணும் ஆலந்தூரில் போய் கால் கடுக்க நிற்கணும் தாய்மார்கள்லாம். ஆனால் அதையே கூட சிவில் சப்ளை அலுவலகத்தை தாம்பரத்தில் கொண்டு வந்த பெருமை நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜாவுடைய கோரிக்கை வைத்து அந்த சிவில் சப்ளை அப்ப இங்கேயே வந்திருக்குது. அதோடு மட்டும் இல்லை, எதிரில் இருக்கின்ற பேருந்து நிலையம், அது பக்கத்தில் இருக்கின்ற சித்தா மருத்துவமனை, துணை மின் நிலையம், மேம்பாலம், இன்னும் சொல்ல போனால் கிழக்கே மேற்கே இணைக்கின்ற மேம்பாலம், இதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் வந்தது மேடைதான். சாண்டோருக்கிற மேம்பாலம், இப்படி எண்ணற்ற படிகளை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். அந்த அளவிற்கு திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி எப்பொழுது நடைபெறுகின்றோ அப்பொழுதெல்லாம் இப்படிப்பட்ட பணிகள் சிறப்பான பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் எனக்கு முன்னால் பேசிக்கலாம் சொன்னாங்க, இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் பம்மல் அவர்கள், பல்லா சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு போனார், நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக நாங்கள் போய் மக்கள் மேலே ஓட்டு கேட்போம். ஆமாம், இந்த அளவுக்கு நாங்கள் பணி செய்திருக்கோம். உரிமையாக மக்கள்கிட்ட நான் கேட்கறதுக்கு உண்டான உரிமை எங்களுக்கு இருக்குது. இவ்வளோ பணிகளை செய்திருக்கோம். எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் ஜெயக்குமார் அவர் சொன்னார், இவ்வளோ பணிகள் செய்திருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து தைரியத்தோட மக்கள் மத்தியில் நாங்கள் செல்லலாம். ஆனால் அதிமுக எப்படி போவோம்? அதிமுகவில் ஒரு 2011 ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். மந்திரியாக கூட இருந்தார் 5 வருஷம். 5 வருஷம் மந்திரியாக இருந்து தாம்பரத்துக்கு என்ன செஞ்சார்?
சட்டமன்றத்தில் தாம்பரம் பகுதி மக்களுக்காக எந்த விதத்திலாவது குரல் கொடுத்தாரா? குரல் கொடுக்கலன்னா பரவாயில்ல. ஆனா நம்முடைய மூன்றாவது முனையமாக இன்றைக்கு தாம்பரத்தை மாற்றிருக்கின்றோமே, அந்த மூன்றாவது முனையம் தாம்பரத்துக்கு வருகிறது என்று சொல்கின்ற பொழுது திண்டுக்கலுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாலபாரதி அவர்கள் ஆட்சேபனை செய்தார். இந்த தாம்பரம் மும்முனையை திண்டுக்கல் கொண்டு வர வேண்டும், தாம்பரத்துக்கு கூடாது என்று சொல்லி அவர் ஆட்சேபனை தெரிவித்த போது அந்த ஆட்சேபனை கூட மறுப்பு சொல்லாமல் அமர்ந்திருந்த அமைச்சர் தான் இந்த அதிமுகவுடைய சின்னையா என்கின்ற அமைச்சர். ஆனால் அப்படிப்பட்ட அமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களோ சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோ இன்றைக்கு நாங்களெல்லாம் இன்றைக்கு குரல் கொடுத்து தாம்பரம் பகுதி மக்களுக்காக உரிமைகளை காப்பதற்காக அவர்கள் நலத்திட்டங்களுக்காக எத்தனையோ திட்டங்களை இன்றைக்கு தமிழகத்தில் தாம்பரத்தில் கொண்டு வந்திருக்கும் என்று சொன்னால் இதுதான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி. இந்த ஆட்சி தொடர வேண்டும், இந்த ஆட்சி நீடிக்க வேண்டும். 2024 தளபதி அவர்களுடைய எண்ணப்படி 200 அல்ல 234 வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.